இதுவும் கதிர்காமம் போல மாறக்கூடிய வாய்ப்பு.
நிறைய பேர் குளிச்சு கொண்டிருக்கணும், எல்லாரும் டெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கணும் வந்து அந்த கிணறுகள்.
சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அந்த சிவன் கோயிலும் இப்போ இடிஞ்சு கிடக்கு.
வீட்டுக்கு மண் சுமந்து அடி வாங்கின கதை. இயற்கையாக வந்து மான் இருக்குது, மான் மயில் போனால் நேராக வந்து மூலஸ்தானத்தை நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் கோவிலுக்கு முன்னால் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து திருகோணமலையை பார்க்க வந்திருக்கிறோம். அதுக்கு முதல்ல வந்து திருக்கோணேஸ்வரத்தில் இருக்கிற மலையையும் அங்கே இருக்கிற சிவபெருமானுடைய கோயிலையும் தான் பார்க்க வந்திருக்கிறோம். நிறைய ஈஸ்வரங்களை பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்கள் வந்து அதாவது மன்னாரில் இருக்கிற திருக்கேதீஸ்வரம், மற்றது நகுலேஸ்வரம், இப்போ வந்து திருக்கோணேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க இந்த காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்க. இதுதான் வந்து முன் வாயிலாக இருந்தது. ஆனால் இந்த பக்கத்தால் போக இயலாது, அங்கால தான் போயின மக்கள். நிறைய வெளிநாட்டு டூரிஸ்டர் வந்திருக்கணும் இங்கே. மற்றது இந்த கீழே முழுக்க வந்து நிறைய மயில்கள் இருக்குது, கடைகள் இருக்குது. ஒரு அழகான ஒரு பிரதேசம். திருகோணமலைக்கு வந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக வந்து இங்கே நீங்கள் வந்து விசிட் பண்ண மறந்துடாதீங்க. கோயிலுடைய பின்பகுதி அப்படியே நாங்கள் கோயிலை பார்த்து கொண்டு போவோம். உள்ளே வந்து படம் பிடிக்க தடை. இங்கே பாருங்க, இது வந்து பின்பகுதி. இங்கே தான் தேர் முட்டியும் இருக்குது. அதை சுற்றி கடல், அதாவது இந்த மலையிட ஒரு எல்லையில் தான் வந்து இந்த திருக்கோணேஸ்வரர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே சில பேருக்கு அதாவது காணிக்கைகளாக தொட்டில் கட்டி இருக்கணும். அங்கே பாருங்க, இன்னொரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலைக்குள்ளே வந்து எல்லாரும் போயிட்டு வாரினோம். வாங்க நாங்களும் போவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் நுழைவாயில். இதுக்குள்ளால போனால் நேராக வந்து மூலஸ்தானத்தை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு சின்ன குகை வழி மாதிரி இருக்குது. அதுக்குள்ள ஆட்கள் ரெண்டு ஃபோட்டோலாம் எடுத்து கொண்டிருக்கணும். இங்கே வந்து யமனும் இருக்கிற சிவலிங்கம் இருக்குது. பாருங்க, அங்கால வந்து இன்னொரு லிங்கம் இருக்குது. அதுக்கு வேறு வழி இருக்குது, அதை பூட்டி இருக்குது. இங்கால முழுக்க கடல், நல்ல நீல கடல். அங்கால முழுக்க ஒன்றும் தெரியல, ஒரு தீவுகளை ஒன்றுமே தெரியல. அப்படி சுற்றி வந்து கடலில் தான் இருக்குது. இப்படி இருக்குன்னு வேணாம்.
இது வந்து சிவனுடைய பிட்டுக்கு மண் சுமந்து அடி வாங்கின கதை. கீழே பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு அங்கே போகிறோம்டா. அடுத்தது வந்து ராவணர் வெட்டு. இங்கே பாருங்க, பெரிய சிவனுடைய சிலை இருக்குது. இங்கால லிங்கம் ஒன்று வச்சு வழிபட்டு கொண்டிருக்கணும். ஒரு அழகான காட்சி, சூரியன் மறையுது. உண்மையாகவே வந்து திருகோணமலை மிக அழகான ஒரு நகரம். சுற்றி வர சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்குது. அதுக்கு நடுவில் கடல், நல்ல அழகான கடல், அதில் கப்பல்கள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. பாருங்க, இந்த மாதிரியே கீழேயும் மேலேயும் ஒரு அழகான நகரம் வந்து தான் சொல்லலாம்.
இந்த இடத்தை தான் வந்து ராவணன் வெட்டுன்னு சொல்கிறது. அதாவது ராவணன் தனது தாய்க்காக வேண்டி கோயிலை பிளந்து கொண்டு போகிறதுக்காக வேண்டி வெட்டின இடம் என்று ஒரு கதை இருக்குது.
அதுக்கு முன்னாலேயும் சில சின்ன ஆலயங்கள் இருக்குது. அதாவது இது ராவணன் வெட்டுக்கு முன்னால் இருக்கிறது. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அங்கால நினைக்கிறேன் பெருமாள் நினைக்கிறேன். தொடர்ந்து கோயிலுக்கு வெளியே வந்தோன்னா முழுக்க கடையெல்லாம் தான் இருக்குது. இங்கே சுவாமி சிலைகள் எல்லாம் வச்சு வைக்கணும். தொதல் கடை, மற்றது மிட்டாய் கடைகள் எல்லாம் வச்சிருக்கணும். நல்ல பிஸ்னஸ் தான் நடக்குது இந்த பக்கம். இங்கே பாருங்க, இலங்கையுடைய சின்னங்கள், ஞாபகார்த்த பொருட்கள் எல்லாம் வச்சு கொண்டிருக்கணும். ஜூஸ் கடைகள். கதிர்காமத்தில் எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்குது பார்த்தா. இயற்கையாகவே வந்து மான் இருக்குது. மான், மயில் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் குப்பையாக இருக்க வழியே, ஆனால் முந்தி நல்ல அழகாக இருந்திருக்கும். நிறைய மான்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் இருட்டினபடியால் வந்து வடிவாக கிளியராக தெரியலை, இருந்தாலும் நினைக்கணும் பாருங்க.
The next day.
அடுத்த நாள் நாங்கள் வந்திருக்கிறது தமிழ் ப்ரோஸுடைய கடையில் போய் ஒரு காணொளி செஞ்சுட்டு, அந்த காணொளி நீங்கள் பார்க்க விரும்பினா என்னுடைய யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்திருக்கிறது வந்து நாங்கள் வந்து கிண்ணியா நீரூற்றுக்கு வந்திருக்கிறோம். கிண்ணியா நீரூற்று வந்து ராவணனால் தனது தாய்க்கு, அதாவது கடைசி ஈமைக்கிரைகள் வந்து செய்கிறதுக்காக வேண்டி வெட்டப்பட்டன்னு சொல்லி ஒரு கதை இருக்குது.
தண்ணியில் வந்து ஒரு சூடு இருக்குன்னு சொல்ல, இது கொஞ்சம் இளம் சூடாக இருக்குது. இதுவும் அதே சூடாக தான் இருக்குது. இது கொஞ்சம் சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஆட்கள் குளிச்சு கொண்டே இருக்கணும். மற்றது இந்த பக்கம் இதுவும் முந்தி பார்த்த சூடு மாதிரி தான் இருக்குது. There is no difference, no. எல்லாம் ஒரு சூடாக தான் இருக்குது, அளவான சூடாக இருக்குது. பெருசாக குளிரண்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஒருவேளை இந்த நேரத்தில் இப்படி இருக்கான்னு தெரியல. இது கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது இந்த பக்கம். நிறைய பேர் குளிச்சு கொண்டு வைக்கணும், எல்லாரும் டெஸ்ட் பண்ணி கொண்டு வைக்கணும் வந்து அந்த கிணறுகளை.
இப்போ வந்து இது முழுமையாக வந்து பௌத்தர்களுடைய இடமா மாறி இருக்குது. சிவன் கோயில் ஒன்று இருந்தது, அந்த சிவன் கோயிலும் இப்போ இடிஞ்சு கிடக்குது. ஏன் தமிழர்கள் வந்து இதை திரும்ப கட்ட முன்வரையிலன்ட்டு எனக்கு தெரியலை. ரெண்டாலும் இதில் இருக்கிற தமிழர்களுடைய அடையாளம் வந்து அழிஞ்சு கொண்டே இருக்குது. இதுவும் கதிர்காமம் போல் மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு எனக்கு தோன்றுது. நீங்கள் உங்களோட கருத்துக்களை வந்து இந்த காணொலியின் கீழே, அதாவது கொமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போடலாம்.